BNI Cmyveli சார்பில் மெகா விசிட்டர்ஸ் டே கொண்டாடப்பட்டது. tirunelveli KTC நகர் ஹோட்டல் ஆரியாஸ் கிராண்டில் வைத்து BNI சீமைவேலியின் கூட்டம் நடைபெற்றது. இந்த வார மெகா விசிட்டர்ஸ் டே கொண்டாடப்பட்டது. இந்த கூட்டம் தலைவர் கார்த்திக், உப தலைவர் ஜான் சதீஷ், செயலாளர் செந்தில்தாஸ் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக director consultant Crane Bigston, support director Isaikumar ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். கூட்டத்தில் பார்வையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் தம் தம் பரிந்துரைகளை பகிர்ந்து கொண்டார்கள். மேலும் இது குறித்து அவர்கள் தெரிவிக்கையில்,
எங்கள் மெம்பர்ஸ் கூப்பிட்ட இன்விடேஷனுக்காக நீங்கள் வந்து இங்கே இன்றைக்கி எல்லோரும் உட்காந்துருக்கிறது ரொம்ப நன்றி. என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய பேர் இந்த நேரம் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் பேசுறதுக்காக வந்திருக்கோம், கரெக்டாக? ஸோ அதுதான் வந்து BNI. So first what is BNI அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். இப்போ tirunelveli யில் வந்து லயன்ஸ் கிளப் இருக்குது, ரோட்டரி கிளப் இருக்குது, ஜேசிஐ இருக்குது, எஸ் அப்படின்ட்டு ஒரு ஆர்கனைசேஷன் நடக்குது. இந்த மாதிரி வேரியஸ் ஆர்கனைசேஷன் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பிஸ்னஸ்க்காக நடக்கிற ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது referral organisation, largest referral organisation அப்படின்னு சொல்லுவோம். நம்பர் 1 referal ஆர்கனைசேஷன் சொல்லுவோம். அதுதான் வந்து BNI. என்ன அப்படின்னா, ரெக்கமெண்டேஷன் மூலியமாக பிஸ்னஸை வந்து இன்னும் வலுப்படுத்துறது, இன்னும் நம்மளோட க்ரோத்தை வந்து அதிகரிக்கிறது. இதுதான் பிஎன்ஐயோட ஒரு ஃபண்டமெண்டல் நோக்கம். இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு உதாரணம் பார்ப்போம். நம்ம கடைசியாக வாங்கின ஏதாவது புதுசாக நீங்கள் விசிட்டர்ஸ் யாராவது ஒரு மொபைல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு கார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்களேன். நார்மலாக நம்மளாம் நேராக போயிட்டு கடையில் வாங்கியிருப்போமா? கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிருப்போம். அவங்கக்கிட்ட ஃபீட்பேக் கேட்டிருப்போம். அவங்களோட ஃபீட்பேக்கை கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த டெசிஷனே எடுத்திருப்போம். ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியும் எந்த டெசிஷன் வந்து ப்ளே பண்ணுது அப்படின்னா இந்த ரெக்கமெண்டேஷன். இல்லை சார், நான்லாம் ரெக்கமெண்டேஷன் பார்த்தே வாங்குறதில்ல, நேராக ஆன்லைனில் போய் வாங்குறேன். அப்படியா? ஆன்லைன்லேயும் ரிவ்யூஸ் பார்த்து தானே வாங்குறீங்க? ரிவ்யூஸ் கூட யாரோ கொடுத்த ரெக்கமெண்டேஷன் தான், ரைட்டா? ஸோ ரெக்கமெண்டேஷன் வழியாக தான் இப்போ வந்து 90% பிஸ்னஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. உங்களில் வந்து கடைசியாக உங்ககிட்ட சேர்ந்த கஸ்டமர் இல்லை பிஸ்னஸ் பண்ண கஸ்டமர் referral மூலியமாக வந்தவங்க எத்தனை சதவீதம் அப்படின்னு யாராவது சொல்லலாமா? இல்லைன்னா உங்கள் தொழில் வந்து எத்தனை சதவீதம் ரெஃபரல்ஸ் வழியாக நடந்துட்டுருக்கு?
8 வருஷமாக நான் மொபைல் ஃபீல்டில் இருக்கிறேன். இப்போ அண்ணன் நம்ம கூப்பிட்டு வந்த அண்ணன் கூட நம்ம ஒரு கஸ்டமர் தான். அவர் வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காப்புல. அது மாதிரி ஒரு பிஸ்னஸ்ங்கிறது வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். வேலையாக பார்த்தது இப்போ நம்ம பிஸ்னஸாக பண்ணுறோம். தெரியாத தொழில் எடுக்கிறோம், தெரிஞ்ச தொழிலாக எடுத்திருக்கோம். எனக்கு வந்து இப்போ நான் வச்சிருக்க இடத்துல இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணா கடை வச்சிருந்தாங்க. நம்ம அண்ணனுக்கு தெரியும், பின்னாடி தான் இருக்காங்க, கார்த்திக் அண்ணன் தெரியும். ஏன்னா அவங்க அந்த கடை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஆட்கள் நடமாட்டம் கிடையாது. நான் கடை ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு 5 மாதம் ஆகுது. நாங்கள் பண்ண அதே பிஸ்னஸை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 lakhs business பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே பிஸ்னஸை இப்போ நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க என்னோட referal தான். என்னோட referal கஸ்டமர் தான் காரணம். இப்போ அண்ணன் நம்மள்ட்ட மொபைல் எடுத்திருக்காங்க. ரெஃபரன்ஸ் இல்லாமல் பிஸ்னஸ் கண்டிப்பாக இதாகாது. அது ரொம்ப முக்கியம் business.
Thank you sir. Actually வெளியில் வந்து நடந்துட்டுருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, சரி இந்த மாதிரி ரெஃபரல்ஸ் வழியாக நடக்குது இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, எல்லாருமே நம்ம கம்பெனியில் வந்து சேல்ஸை க்ரோ பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங் பீப்புளை வந்து ஹையர் பண்ணி வச்சுருப்போம். மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு ஆவரேஜாக நம்ம tirunelveli யில் ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் சேலரி எல்லாம் வந்து கொடுத்து வச்சுருப்போம். அவங்க புதுசாக வந்து கிளைண்ட்டை எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நினச்சிட்ருப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனியில் அவங்களால அந்த செக்யூரிட்டியை கூட தாண்டி போக முடியறதில்ல. ஏன்னா செக்யூரிட்டி கிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வர்றதோடு தான் வந்து அது நிற்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, ஓனர் உள்ளேயே இருந்தாலும் அவர் பிஸியாக இருக்கிறாரு, அப்பாயின்மெண்ட் தரல அப்படின்னு சொல்லி பலவிதமான ரிஜெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க. நம்ம என்ன தான் ஹையர் பண்ணி வச்சுருந்தாலும் அது ஒரு எஃபெக்டிவ் மார்க்கெட்டிங்காக இருக்குமா அப்படின்னா வந்து இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஸ் அ அக்கௌண்டண்ட்டாக நான் வந்து நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதால அது வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போ இங்கெல்லாம் எல்லாரும் அவங்களோட ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது நான் சிப்காட்டில் அந்த பிஸ்னஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களால எப்படி அந்த இடம் வரைக்கும் போக முடிஞ்சது அப்படின்னா ஓனர் டு ஓனர் கான்டாக்ட் இதான் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து எங்கே பாசிபிள் அப்படின்னா இங்கே பாசிபிள். எப்படி அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனியில் வந்து ஒரே ஒரு ஸ்டாஃபை ஹையர் பண்ணி அவருக்கு 12 மாதமும் சேலரி கொடுத்து கிளைண்ட்டை எடுக்கிறதுக்கு மாதம் ஒரு 15,000 ரூபா கணக்கு பண்ணால் கூட ஒரு 1,80,000 ரூபா செலவாகுதா? ஆனால் இங்கே அந்த செலவு கூட கிடையாது. வருஷ செலவே வந்து ஒரு 80,000க்கு கீழே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்காக ஒரு 40 மார்க்கெட்டிங் மெம்பர்ஸ் ஃப்ரீயாக இருந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் பிஸ்னஸை பற்றி எடுத்து சொல்ல. அதுதான் வந்து இங்கே bni வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ என்னென்னா, இப்போ எல்லாரும் அவங்களோட ப்ரெசன்டேஷன் டயத்தில் எனக்கு இந்த கனெக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? அந்த கனெக்டை தெரிஞ்ச இன்னொரு பிஸ்னஸ் ஓனர் என்ன பண்ணுவார், ஈஸியாக அந்த ஓனருக்கே வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவார். ஒரு உதாரணத்துக்கு இப்போது இன்சூரன்ஸ் பண்ணுற நம்ம கணேஷ் வந்து டாக்டர் அஜய் பிரகாஷ் என்னை கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. டாக்டர் அஜய் பிரகாஷ் என்னோட கிளைண்ட்டு.
நான் இப்போ அவரை கனெக்ட் பண்ணுறதுல எனக்கு ஏதாவது சேலஞ்சஸ் இருக்குமா? ஏன்னா அவர் எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ மீட்டிங் முடிஞ்ச பிறகு நான் டேரெக்டாக அங்கேயே கூப்பிட்டு போயிட்டு அவரை வந்து கனெக்ட் பண்ணி விட்ருவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பிஎன்ஐயில் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ bni பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வந்து உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 லட்சம் மெம்பர்ஸ் வந்து இருக்கிறாங்க. 79 நாடுகளில் வந்து இது வந்து இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 58,000 மெம்பர்ஸ் வந்து இப்போதைக்கு இருக்கிறாங்க. இதே காலையில் 7:30 to 9:30 இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இதே மாதிரி மீட்டிங் ஃபோரம், இதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் உட்காந்து இதே அஜெண்டா வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு அஜெண்டா. இது வந்து மீட்டிங் இப்படி தான் ஆரம்பிக்கணும், இப்படி தான் ஸ்லைடு இருக்கணும், இப்படி தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே வந்து ரூல் படி தான் வந்து நடந்துட்டுருக்குது. ஒரு கிளப்பு மாதிரியோ வந்தோம் போனோம் பேசணும் அப்படி மாதிரியெல்லாம் இங்கே வந்து கிடையாது. ஸோ இங்கே வந்து அஜெண்டா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ரோல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஸரராக இருக்கிறவங்க இப்போ ஏப்ரல் டு செப்டம்பர் அவங்க வந்து இருப்பாங்க. திரும்ப அக்டோபர் டு மார்ச் வந்து இங்கே இருக்கிற மற்ற 3 பேர் அங்கே போயிடுவாங்க. அப்புறம் இங்கே எல்லாரும் நீங்கள் ஆரம்பத்தில் வந்தோன்னே பார்த்துருப்பீங்க, நிறைய ரோல்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் எழுந்திரிச்சு ஹாப்பி மார்னிங் ஹாப்பி மார்னிங் அப்படின்னு சொல்லி அவங்கள இன்ட்ரோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருமே ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துகிட்டு ஆஸ் அ டீமாக நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி தான் வந்து bni வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே, இப்போ நான் பிஎன்ஐயில் இருந்தால் எனக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு லார்ஜர் மார்க்கெட்டிங் டீம். நம்ம கம்பெனியில் வந்து ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ மார்க்கெட்டிங் வச்சு பண்ணுற தொழிலை நம்மளை ரெஃபர் பண்ணுறதுக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிக்கலாம். இங்கே வந்து என்னென்னா, நாங்கள் ஒரு பாலிசியை வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுவோம். என்னென்னா, don't sell inside the room. நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணினா கூட இங்கே உள்ளவங்களுக்கு விற்க வரலை, செல் த்ரூ the room. எங்கள் கான்டாக்ட்ஸ் வழியாக நீங்கள் வந்து விற்கணும். இப்போ நான் வந்து tirunelveli யில் டாப் 10 அக்கௌண்டிங் ஃபேமில் நான் ஒரு அக்கௌண்டிங் ஃபேம். எனக்கு வந்து 2000 கிளைண்ட்ஸ் இருக்குது. என்கிட்ட ஒரு ஆள்கிட்ட விற்கிறத விட என்னோட 2000 கஸ்டமருக்கு உங்களோட ப்ராடக்டோ சர்வீஸோ விற்க முடியுமா? அதுக்காக தான் வந்து பிஎன்ஐயில் வரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் பேஸ் இருக்கும். அவங்க வழியாக விற்கிறது தான் வந்து bni. இது வந்து எம்எல்ஏ மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம தொழிலை நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்து வார வாரம் வந்து கலந்துக்கிட்டு பேசுகிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஒரு லார்ஜர் மார்க்கெட்டிங் டீம். இப்போ செகண்ட் பெனிஃபிட் அப்படின்னா என்னென்னா, நம்ம தொழிலில் காம்படிஷன் இருக்கா எல்லாருக்கும்?
தெருக்கு தெரு காம்படிஷன் இருக்குது, அப்படி தானே? ஆனால் பிஎன்ஐயில் நம்ம சாப்டருக்குள்ளே காம்படிஷனே கிடையாது. என்னென்னா ஒரே தொழில் பண்ணுறவர் ஒருத்தர் மட்டும்தான் இங்கே வந்து இருக்க முடியும். இன்னொரு மெம்பர் அதே தொழில் பண்ணுறவர் இங்கே வந்து மெம்பராக சேர முடியாது. இப்போ நான் இங்கே அக்கௌண்டிங்கில் இருக்கேன்னா நான் அக்கௌண்டிங் ஒரு ஆள் தான், அண்ணன் டைல்ஸ் பண்ணுறாருன்னா டைல்ஸ் ஒரு ஆள் தான். இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணுறவங்க மட்டும்தான் இங்கே வந்து இருப்பாங்க. அதனால் உள்ளுக்குள்ளே இங்கே காம்படிஷனுக்கு வேலை இல்லை. அதனால் நம்மளை referral வந்து கனெக்ட் பண்ணுறது ரொம்ப வந்து ஈஸியாக போயிடுது. Third one, continuous source of business. வார வாரம் வந்து மீட்டிங் வரோம். இந்த மாதிரி நிறையா ஸ்பெசிஃபிக் காஸ்க்கு என்ன வேணும்னு கேட்குறோம். மீட்டிங் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் கனெக்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ நம்மளால் இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில் போன உடனேயே இந்த பிஸ்னஸை ஃபாலோ பண்ணி நம்ம அதை வந்து முடிக்க முடியும். இப்போ நீங்கள் இந்த மீட்டிங் முடிகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் நடுவில் எங்களுக்குள்ளே எவ்வளோ பிஸ்னஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு thank you note அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பதிவு பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இந்த பர்டிகுலர் சாப்டரில் மட்டும் வார வாரம் எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் பிஎன்ஐயில் நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இப்போ நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் மிஸ்டர் முகமது ரியாஸ் அவங்க வந்து ஒரு நேஷ்னல் ட்ரெயினர். இப்போ பிஸ்னஸை வந்து எப்படி பண்ணணும், நம்மளோட டீமுக்கு வந்து எப்படி ஒர்க்கை வந்து டெலிகேட் பண்ணணும், மைக் பிடிச்சி எப்படி பேசணும், வெளியில் நம்மளோட ப்ரெசன்டேஷனை எப்படி குயிக்காக வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பிஎன்ஐயில் கொடுக்குற ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் மூலியமாக நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். நம்மளை நாமளே வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வந்து கண்டினியூஸாக மாதத்துக்கு 4 ட்ரைனிங் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ லைஃப் லாங் லேர்னிங் அப்படிங்கிறது இங்கே ஒரு முக்கியமான ஒரு கோர் வேல்யூவாக எடுத்து வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இங்கே பிஎன்ஐயில் சேர்ந்த பல பேர் வந்து ஒரு காலத்தில் வந்து பேச தெரியாதவங்க தான், இன்க்ளூடிங் மீ. இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து பேசியிருக்கேன்னா இதுக்கும் காரணம் வந்து நான் bni தான் சொல்லுவேன். நான் 8 இயர்ஸாக வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் புதுசாக தொழில் ஆரம்பித்தோடனே பிஎன்ஐயில் சேர்ந்துட்டேன். இன்றைக்கி 8 வருஷமாக இங்கே பிஎன்ஐயில் இருக்கிறேன். ஆனால் என்னோடய லைஃப்பை எந்த அளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நானே நேராக போயிட்டு கடையை திறந்துட்டு இருந்த நான் இன்றைக்கி என்கிட்ட 23 எம்ப்ளாயீஸ் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு வந்து bni வந்து ஒரு one of the reason. So learning இதை எல்லாத்தையும் தாண்டி பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா நம்ம தொழிலில் வந்து எவ்வளவோ ஏற்ற இறக்கங்கள் பார்த்துட்ருப்போம். நிறைய ஐடியாஸ் இல்லைன்னா நிறைய ஜாயிண்ட் வெஞ்சர், பிஸ்னஸ் கொலாபரேஷன், இந்த மாதிரி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இங்கே வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பிஸ்னஸில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளமோ சேலஞ்சஸோ ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தால் ஒரு ஆள் கிடைக்கல, ஒரு ஆள் நேரத்துக்கு வர மாட்டேங்கிறான், ஒரு எம்ப்ளாயை பிரச்சனை பண்ணுறான், ஒரு கஸ்டமர் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பிஸ்னஸ் ஓனர்ஸ் இங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்களோட பழைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஸ்கில்ஸையும் நமக்கு வந்து சொல்லும்போது ஈஸியாக அவங்கக்கிட்டேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியுது. ஸோ இந்த பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வேல்யூவே வந்து போட முடியாது. ஏன்னா எவ்வளோ வேல்யூ போட்டாலும் கிடைக்காத ஒரு விஷயந்தான் இந்த பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது. ஓகே, இந்த bni வந்து யாருக்கு அப்படின்னா உங்ககிட்ட ஒரு 3 முக்கியமான கேள்வி வந்து கேட்குறேன். நம்மக்கிட்ட ஒரு நம்பகத்தகுந்த ப்ராடக்டோ சர்வீஸோ இருக்கா அப்படின்னா நீங்கள் பிஎன்ஐக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் பிஸ்னஸை ஸ்கேலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கா? உங்கள் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து bni வந்து செட் ஆகும். தேர்ட் ஒன், பேசிக்காக உங்களுக்கு வந்து டீம் ஒர்க்காக சேர்ந்து பிஸ்னஸை க்ரோ பண்ணுற மைண்ட் செட் இருக்கா? இந்த மூணுமே உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா உங்களுக்கு bni வந்து ஒரு பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். இதுதான் பிஎன்ஐயோட பேசிக்ஸ் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு அஸ் அ விசிட்டர்ஸாக வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் வந்து விசிட்டர் ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு 5 மினிட்ஸ் எடுப்பாங்க. அப்போ மேற்கொண்டு உங்களுக்கு பிஎன்ஐயில் இதில் ஜாயின் பண்ணணுன்னா என்ன செய்யணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபார்ம் கொடுத்து உங்ககிட்டேருந்து டேட்டா கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஆல்ரெடி நம்ம பஷீர் சார் சொன்ன மாதிரி இங்கே நாங்கள் யாருமே வந்து ஸ்பேம் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து பிஸ்னஸ் ஃபோரம். ஏன்னா லீடுக்கும் ரெஃபரலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பஷீர் சார் ரொம்ப அழகாக அவரோட ப்ரெசன்டேஷனில் வந்து சொன்னார். ஸோ ரெஃபரலை மட்டுமே வச்சு நடத்திட்டுருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இது. ஸோ referal மூலியமாக உங்கள் பிஸ்னஸும் வந்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து bni வந்து கன்சிடர் பண்ணலாம். நாங்கள் எல்லாருமே உங்ககிட்ட ஒரு கடைசியாக ஒரு கொஷின்ஸ் கேட்டுக்கிறேன். இங்கே எத்தனை பேர் உங்கள் பிஸ்னஸில் உங்கள் டயத்தை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, உங்கள் பிஸ்னஸை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஓகே, நாங்கள் bni நாங்கள் இந்த கேள்விக்கு யாரும் வந்து கை தூக்க மாட்டோம். ரீசன் வந்து bni வந்து எங்களோட பார்ட் ஆஃப் the பிஸ்னஸாக பார்க்குறோம். ஏன்னா என்னோடய ப்ராடக்ட்டையோ சர்வீஸையோ பண்ண நான் இங்கே மார்க்கெட்டிங் பண்ண உட்காந்துருக்கிறேன். அப்போ நான் என் பிஸ்னஸ்க்காக தான் நான் உட்காந்துருக்கேன், என் பிஸ்னஸை விட்டுட்டு நான் வந்து இங்கே உட்காரல அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் அத்தனை பேரும் உட்காந்துருக்கோம். Thank you, thank you for the opportunity.
Thank you. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட referal பார்த்தீங்கன்னா 1122 referal கொடுத்துருக்காங்க. விசிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 69 விசிட்டர்ஸ் கூப்பிட்டு வந்திருக்காங்க. 1 to 1 பார்த்தீங்கன்னா 192 1 to 1 பண்ணியிருக்காங்க. டைம் நோட் பார்த்தீங்கன்னா நேர்லி குரோர்பதி மெம்பர் தான் அவர். ஒரு கோடிக்கு மேலே பிசினஸ் கொடுத்துருக்காப்புல.
Thanks to BNI 9 வருஷமாக அந்த ஜேர்னியை கன்டினியூ பண்ணுறதுக்கு, கன்டினியூ பண்ண வைக்கிறதுக்கு. வினோத் சார் சொன்ன மாதிரி தான் ஆக்சுவலாக நானும் தான் நானே கடையை திறந்து நானே பூட்டினேன். பட் இப்போ எனக்கு அந்த டென்ஷனே கிடையாது. நம்ம ஆஃபீஸில் ஸ்டாஃப்ஸ் கடையை திறப்பாங்க, அவங்களே பிஸ்னஸ் பண்ணி அவங்களே க்ளோஸ் பண்ணி அவங்களே அக்கௌண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து 16 பேர் வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி. இதுக்கு வந்து லேர்னிங் கிடச்சது ஃபுல்லாக ஃப்ரம் BNI தான் சொல்ல போனால். ஏன்னா வந்து ஒரு பிஸ்னஸ் பீப்புள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத கண்டிப்பாக BNI கற்று தருது. அதனால் thanks to BNI and என்னைய அறிமுகம் செய்த கணேஷ் சார் சொல்லுவாங்க, கணேஷ் சார் அண்ட் சுசி ஹரிபிரதான் சாருக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன் அந்த டயத்தில். Thanks to members, எல்லா மெம்பருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் இந்த அளவு மைக் பிடிச்சி பேசுகிறது கூட கற்றுருக்கேன். அதனால் thanks to all the members, give to business. And
Dear members, கண்டிப்பாக ஸ்டாண்டிங் வைஸ் கொடுத்துடலாம். 9 வருஷம் ரிவன் பண்ணுறாப்புல. மிஸ்டர் நீங்க உட்காருங்க. மிஸ்டர் நீங்க உட்காருங்க. Thank you, thank you. Members weekly presentation start with Mr. Bashir Rahman.
Good morning. BNI Cmyveli சாப்டரில் இருக்கேன். So representing NIMS hospital Perumalpuram. நம்மகிட்ட அவசர சிகிச்சை, தீவிர சிகிச்சை,
Dear members, 3 பேர்த்துக்கு பிறந்தநாள் கொண்டாட போறோம்.
laparoscopic surgery, ENT, head injury, spine surgeries எல்லாம் பண்ணிக்கலாம்.
சரவண மாணிக்கம்.
Thank you. With signing off doctor Gnanavel, NIMS hospital, Perumalpuram.
Good morning Tirunelveli. என்னோட பேர் Muthukrishnan. Company name Strawberry Engineering, air conditioning category. நம்ம ப்ளூ ஸ்டாரோட ஆத்தரைஸ்டு டீலர். இப்போ இன்றைக்கி வந்து BNI சீமைவேலியோட மெகா விசிட்டர் டே நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 19 கெஸ்ட்டு எங்களோட விசிட்டர் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. Happy to see you. Thank you.
வணக்கம் MAYURI TV நேயர்களே. நான் டாக்டர் வேலவன், உங்கள் காது மூக்கு தொண்டை மருத்துவர். இன்று நமது cmyveli tirunelveli சாப்டரில் மெகா விசிட்டர் டே சிறப்பாக நடந்து முடிந்தது. 30க்கும் மேற்பட்ட புது விசிட்டர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். நன்றி, thank you.
Hello, நான் வந்து ஆஷிஃபா. நான் கேக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அது போக யூடியூப் சேனல் வந்து பண்ணிகிட்ருக்கேன். மிஸ் ஆர்டிக்கல்ன்ற பேஜில் ஹோம்மேட் கேக்ஸு, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்றைக்கி வந்து எனக்கு BNI அப்படின்னு ஒரு மீட்டிங் வந்து சரவணன் அண்ணா வந்து சும்மா ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் வந்து பார்த்ததும் நார்மலாக ஒரு கிளப் மீட்டிங் மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே ஃபுல்லாக வந்து பிஸ்னஸ் ஓனர்ஸ் அப்படியே ஹைஃபையாக இருந்தது. ஆனால் ஹைஃபையாக இருக்கிறவங்களோட மைண்ட் செட் இல்லாமல் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக அவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக அவங்க இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டி தான் இங்கே.
ஸோ எனக்கு நான் இங்கே சும்மா பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் வந்தேன். அண்ட் நான் ஜாயின் பண்ணிட்டேன் இதில். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸில் ஐடியாஸ் இருக்குது, அதில் வந்து க்ரோ ஆகணும், உங்களுக்கு நிறைய பேரோட ரெஃபரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக வந்து BNI வந்து நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கணேஷ் வெங்கடேஸ்வரன், ஆயுள் காப்பீடு ஆலோசகர் மற்றும் காப்பீடு ஆலோசகர். மருத்துவ காப்பீடு, அதுக்கப்புறம் ஆயுள் காப்பீடு எதாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஆயுள் காப்பீடு வந்து LIC, Life Insurance Corporation of India. நம்ம லாங் டேர்ம் ப்ராசஸ் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் ஷார்ட் டேர்ம் ப்ராசஸ் இருக்குது. குழந்தைகளுக்கு உண்டான பாதுகாப்பு மற்றும் சேவிங்ஸுக்கு தொடர்பான காப்பீடுகள் நிறைய இருக்கின்றன. Thank you. நான் வந்து BNI cmyveliயில் லைஃப் இன்சூரன்ஸ் கேட்டகரியில் இருக்கிறேன். எனக்கு BNI cmyveliக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பிஸ்னஸ் எனக்கு கிடச்சிருக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு BNI member தான். நான் வந்து மேரோ கன்ஸ்ட்ரக்ஷனில் பேரில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரெசிடென்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் பில்டிங் எல்லாமே நியூவாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரெனோவேஷன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த மீட்டிங் நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 months தான் ஆகுது. ஆனால் இதை பற்றி எனக்கு வந்து 2020லேயே தெரியும். இது எதுக்குன்னா, இது இந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாகவே ஒன்லி ஃபார் ரெஃபரலுக்கு மட்டும்தான். இப்போ என்னோடய பிஸ்னஸை டெவலப் பண்ணதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். சரி, இங்கே உள்ள கிளைண்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் ஒர்க் கொடுக்கறது, அது மாதிரி எனக்கும் ஒர்க் எடுக்கிறதுக்காக மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். அதனால் நீங்கள் யாரும் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணணும்னா நம்ம ஆறுமணியார் சார், நம்ம MAYURI TVயோட மேனேஜிங் டைரக்டர் அவங்க தான். நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க இந்த ஒரு விசிட்டராக அவங்கள கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மீட்டிங்கை பற்றி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் ஆறுமணியார் சாரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த மீட்டிங் அட்டன் பண்ணி பாருங்கள். இது எல்லா பிஸ்னஸுக்குமே டெவலப்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப thank.
வணக்கம். என் பேர் வந்து சிவஞானம். நான் தாயுமானவர் கன்சல்டன்ட் என்ற ஒரு கம்பெனி நடத்தி வந்துட்டுருக்கேன். அதில் வந்து எல்லா வகையான அப்ரூவல் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Plan approval, residential building, commercial building, industrial building மூணுக்குமே நம்ம பிளான் அப்ரூவல், கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து லிமிட்டாக இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் tirunelveli எங்கேனாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். With layout approval, layout formation எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் சர்வேயிங் கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.
எது விளக்குன்னு தெரிலன்ட்டு கடைசியில் சொல்லுவாங்க. ஸோ வணக்கம், நான் Manikandan, mister Nelvelian studios. Photography, videography மற்றும் உங்கள் ஃபங்க்ஷனில் இருக்கிற எல்லாமான ஈவெண்ட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான எந்த உங்கள் ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி எடுத்து அதை பெஸ்ட்டாக ஆல்பம் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே பென்ட்ரைவ் போட்டு கொடுத்து விட்ருந்தேன். ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மிஸ்டர் நெல்வேலியன் ஸ்டுடியோஸ். நான் எனக்கு வந்து சிஎன் வில்லேஜ் குறுக்குத்துறையில் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து பட்ஜெட்டாகவே எல்லா ஈவெண்ட்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 25,000ல இருந்தால் நம்மளோட photography, videography and album, pendrive எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோம். அது போக அந்த 25,000ல் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் அண்ட் கேலண்டர்ஸ் இது எல்லாமே சேர்த்து காம்ப்ளிமெண்ட்ரியாகவே பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃப்ரேம்ஸ் தனியாக பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு எது வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். So mister Nelvelian studios, thank you.
Good morning. என்னோடய நேம் வந்து ஆண்டனி செல்வா. என் கம்பெனி பேர் வந்து Classic Wedding and Event Planners. நாங்கள் 30 இயர்ஸாக tirunelveli யில் ஈவெண்ட் ரிகார்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லைக் டெக்கரேஷன்ஸு, பந்தல்லேருந்து பந்தி வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுப்போம். 30 இயர்ஸாக பண்ணுறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுப்போம். இந்த வாரம் இல்லை, எப்போதுமே உங்களுக்கு ஏதாவது event kind of work, any works இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
மகிழ் இயற்கை மருத்துவம். இங்கே என்ன சர்வீஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னா, உணவு மூலமாக எப்படி வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா வந்து ஃபாஸ்டிங், நம்மளோட ஃபாஸ்டிங்கை நம்ம முடிக்கிறோம். அது மாதிரி லன்ச்சு, டின்னர், இந்த உணவு முறைகளை மூலமாக வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கிறது, அது போக வந்து மருந்தே இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி பேணிக்கலாம், பாத அழுத்த சிகிச்சை, பாத நரம்பியல் சிகிச்சை மூலமாகவும், அக்குபஞ்சர், அதுக்கடுத்து சில மசாஜ் தெரப்பிஸ் மூலமாகவும் வந்து உங்களோட ஆரோக்கியத்தை மென்மேலும் பாதுகாக்கிறதுக்காண்டியான ஒரு சர்வீஸ் இங்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை பயன்படுத்தி வந்து நோய் இல்லாமலும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உங்கள் வாழ்நாள் எல்லாம் எப்படி உணவையும் நம்மளோட வாழ்வியலும் மேம்படுத்திக்கலாங்கிறதான சர்வீஸை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நன்றி, மகிழ்ச்சி.
Good morning. என் பேரும் கார்த்திக். 4D interiors work பண்ணிகிட்ருக்கேன். இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நான் இன்றைக்கி பிஎன்ஐயில் பார்த்தீங்கன்னா மெகா விசிட்டர் டேன்னு பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட 21 விசிட்டர் வந்திருந்தாங்க. 21 விசிட்டர் நல்லா பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. பிஎன்ஐனா என்னென்னா, பிஎன்ஐங்கிறது பிஸ்னஸ் referal ஆர்கனைசேஷன். நீங்கள் இது மூலமாக பிஸ்னஸ் நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். ஒரு ஸ்டார்ட் அப்போ ஒரு பிஸ்னஸில் ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி பிஎன்ஐயில் சேரும்போது உங்களுக்கு நிறைய எங்கள் ஃபுல்லாக மெம்பர்ஸ் கிட்ட 33 மெம்பர்ஸ் இருக்கும். 33 மெம்பர்ஸ் சேர்ந்து உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுப்போம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிஸ்னஸ் ஜென்ரேட் ஆகும். அது வந்து referal மார்க்கெட்டிங் தான். வேறு லெவலில் பிஸ்னஸை அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு bni வந்து நல்ல பிளாட்ஃபார்ம். நீங்கள் bni மீட்டிங் வரணும்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம ஆரியாஸ் கிராண்டில் வச்சு நடக்குது. கண்டிப்பாக அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much.